Divya எலிமினேட்டரா என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, திவ்யா அவர்களை வந்துட்டு அதிரடியா பிக் பாஸ் விட்டு விட்டு மிட் வீக் எவிக்ஷன்ல வெளியேற்றிருக்காங்க. ஸோ கானா வினோத் ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, இது அதுக்கு அடுத்த மேல ஒரு அதிர்ச்சியா இருக்கு. Gana Vinoth title winner title winner சொல்லிட்டு இருந்தோம். அவர் பதினெட்டு லட்சம் எடுத்து வெளியே போனாரு. இப்போ திவ்யா அவர்கள் டைட்டில் வின்னர்ப்பா, யாருமே போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ மிட் வீக் எவிக்ஷன்ல திவ்யா அவர்களை எடுத்திருக்காங்க. ஸோ வேற மாதிரி சம்பவம் ப்ரோ. அப்போ யார் ப்ரோ டைட்டில் வின்னர்? அப்போ அரோரா தான் ப்ரோ டைட்டில் வின்னர் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. நீங்க எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில இருப்பீங்க. என்ன ப்ரோ இது நடந்துட்டு இருக்கு, என்ன கதை ப்ரோ, என்ன ப்ரோ சோசியல் மீடியாவில் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஓட்டை ஒருத்தவங்களுக்கு இது பண்ணணும்னா என்ன வேணாலும் கிளப்புவீங்களா ப்ரோ? திவ்யா எலிமினேட், அவங்க எலிமினேட், இவங்க எலிமினேட், நீங்க ஒரு ஒரு நிமிஷத்துல பயந்துருப்பீங்க. ஸோ என்ன விஷயம்னா, சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்துட்டு திவ்யா எலிமினேட்டு, திவ்யா வந்துட்டு வெளியேறிட்டாங்க, மிட்வீக் எவிக்ஷனில் திவ்யாவை தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணி எனக்கு நிறைய பேர் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ தான் இது. அப்டேட் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்ற வீடியோ தான் இது. ஸோ மொத்தமாக பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க BBTrackermani, Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழ்ல திவ்யா அவர்கள் வீட்டுக்குள்ளே இருக்காங்களா இல்லை வெளியேறி இருக்காங்களா, ஓட்டிங் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன கதை, பிக் பாஸ்ல என்னெல்லாம் நடக்க போகுது, அடுத்தடுத்து சேனல் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துருவோமா? வீடியோக்குள்ள போகிற மாதிரி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கை தட்ட மாட்டீங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். என்ன கதை ப்ரோ, ஒரு நிமிஷத்துல நீங்க ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சேன்னா எங்களுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு ப்ரோ, உயிர் போயிட்டு திருப்பி வருது ப்ரோ அப்படின்னு நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது. ஸோ வேற மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. திவ்யா ஃபேன்ஸ் ஒரு பக்கம் அவங்க சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா, திவ்யாக்கு ஆப்போசிட்டா இருக்க ஏட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, நம்ம பார்வதி கமருதீன் ஃபேன்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஒரு சில கானா வினோத் ஃபேன்ஸ், எல்லா கானா வினோத் ஃபேன்ஸையும் நான் சொல்ல மாட்டேன், ஒரு சில கானா வினோத் ஃபேன்ஸ் ரொம்ப டாக்ஸிக்கா திவ்யாவை எதிர்த்திருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கானா வினோத் நான் சொல்ல மாட்டேன், அவங்க ஃபேன்ஸை சொல்ல மாட்டேன், திவ்யாவுக்கு வந்துட்டு பயங்கரமான ஏட் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு ஒரு முடிவில் இருக்காங்க ப்ரோ. அவங்க எலிமினேட் ஆயிட்டாங்க, பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளியேறிட்டாங்க, அப்போ பிஆருக்கு செலவு பண்ண காசுலாம் வேஸ்ட்டு, இது வந்துட்டு யாருக்குமே பிஆர் இல்லை, திவ்யாவுக்கு மட்டும் தான் பிஆர் இருக்கு, அப்போ எப்படி காசை ரெக்கவர் பண்ணுவாங்க, அப்படி இப்படி இப்படின்னு கண்டதை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் ஒரு ரிப்ளை தான் இது. திவ்யா அவர்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்கப்பா, நீங்கள் என்ன தான் நரேட்டிவ் செட் பண்ணி திவ்யா வெளியேறிட்டாங்க, திவ்யாவுக்கு உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, மிட்வீக்கு அதில் தூக்கிட்டாங்க, திவ்யாவுக்கு வந்து ஃபுல்லாக பாட் ஓட்டு, எதுவுமே ரியல் ஓட்டு கிடையாது, மக்கள் ஓட்டே போடல, எல்லாமே மிஷின் ஓட்டு போடுது, அதனால தான் திவ்யா நம்பர் கால் நம்பரும் ஓட்டு கணக்காகலை அப்புறம் நம்மளாம் உருட்டிட்டு இருக்காங்க ப்ரோ. யாரா நீங்களாம் இந்த எச்ச வேலைக்கு நீங்கள் ஏதாவது வேற ஏதாவது பண்ணலாம்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ரொம்ப ரொம்ப கேவலமாக இறங்கி பண்ணிட்டு இருக்கானுங்க ப்ரோ. உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் வெளியேறிட்டாங்கன்னா அவங்க பண்ண கேவலத்தினால வெளியேறிருக்காங்கடா. இதை நான் சொல்றது நம்ம கமருதீன் பார்வதி அவர்கள் ரசிகர்களுக்கு, ஓகேங்களா, சொம்பு தூக்கிகளுக்கு, ஓகேங்களா, இரநூறுவா யூபிகளுக்கு, ஓகேங்களா. ஸோ ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. காசை வாங்கிட்டு வேலை செஞ்சீங்களா அதை மட்டும் பாருங்க, உக்காந்துட்டு வந்துட்டு இவங்க எலிமினேட் ஆயிட்டாங்க, அவங்க எலிமினேட் ஆயிட்டாங்க, அதை ஆயிட்டாங்க, இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி ட்ராக்ஷனுக்கும் காசுக்காகவும் உட்காந்து ட்வீட்டு போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கிறது. ஏன்னா இவ்வளோ கேவலமான ஜென்மமாக இருக்கீங்க அப்புறம் நம்ம தான் கேட்க தோணுது. திவ்யா அவர்கள் பயங்கரமாக வந்து ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு, அஃபீஷியல் ஓட்டிங்ல தாறுமாறாக இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அஃபீஷியல் ஓட்டிங் நிலவரன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க மக்களே திவ்யா. பட் மிட்வீக் எவிக்ஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மிட்வீக் எவிக்ஷன் இருக்கு.
இதில் வந்துட்டு ஒரு வேற மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது ப்ரோ. மிட் வீக் எவிக்ஷனில் ஒரு ஆளை தூக்க போகிறாங்கன்றதை நம்ம ஸ்டார்டிங்கில் எக்ஸ்க்ளூசிவ் தான் நாம தான் சொல்லியிருந்தோம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அஃபீஷியல் ஓட்டிங் ஸ்டேட்டஸ் என்னன்றதை நான் அடுத்த வீடியோ சொல்கிறேங்க, ஓகேங்களா? ஸோ கானா வினோத் அவர்கள் இந்த வாரம் வந்துட்டு வேற மாதிரி வந்துட்டு ஒரு சம்பவம் பண்ணி எல்லாமே கானா வினோத் கானா வினோத்னு பேச்சுவார்த்தை போச்சு இல்லையா? அவர் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு, ரியல் வின்னர் அவர் தான் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ கானா வினோத் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்துட்டு சபரி வின்னானா நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. உடனே கானா வினோத் ஃபேன்ஸ்லாம் சபரிக்கு ஓட்டு போடுறாங்க, ஓகேங்களா? சபரிக்கு வந்துட்டு ஓட்டு போடுறது ஒரு நல்ல விஷயம் தான், ஓகேவா? ஸோ அவரோட ஃபேன்ஸ் வந்துட்டு அவரோட வழியில் போகிறாங்க. ஸோ இதை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. இங்கே என்ன விஷயம் நடக்குதுன்னா, ஏன்டா உங்கள் ஃபேன்ஸுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, அவங்க வந்துட்டு மேலே வர வைங்க, கீழே எதுக்குடா இன்னொருத்தவங்களை தள்ளுறீங்க, எலிமினேட் ஆகிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி, ப்ரோ உண்மையா ப்ரோ எங்களுக்கு ஒரு பதபதப்பாக இருக்குது ப்ரோ, பதட்டமாக இருக்குது ப்ரோ, நீங்கள் வீடியோ போட்டு கிளியர் பண்ணுங்க ப்ரோ, திவ்யா வீட்டுக்குள்ளே இருக்காங்களா எலிமினேட்டடா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு இது சொல்கிறாங்க ப்ரோ, திவ்யாவுக்கு பிஆர் ஓட்ஸ் தான், பாட் ஓட்ஸ் தான், மக்கள் ஓட்டு இல்லை, நாங்களாம் ஓட்டு போட்டுட்ருக்கோம் ப்ரோ, எங்கள் ஃபேமிலிலேருந்து இவ்வளோ பேர் ஓட்டு போடுறோம் ப்ரோ, பெரியம்மா சித்தி தாத்தான்னு சொல்லி ஓட்டு போட்டுட்ருக்கோம், நீங்கள் என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதுக்கு கிளாரிட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தாங்க இது. ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யா அவர்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, அவங்க பேசுகிறாங்க, பேசிட்டே தான் இருப்பாங்க. சண்டே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும், ஓகேங்களா? எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், சண்டே ரிசல்ட் தெரியும். நீதி நேர்மை நியாயம் வெல்லும், ஓகேங்களா? ஸோ எந்த ரூமர்ஸையும் நம்பாதீங்க, எந்த ரூமர்ஸையும் நம்பாதீங்க. திவ்யா அவர்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் உங்களுக்கு தரேன். மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு. நாம் எக்ஸ்க்ளூசிவாக சொன்ன மாதிரி ஒரு ஆள் வெளியேறாங்க, மூணு பேரை தான் வந்துட்டு ஃபினாலே ஸ்டேஜில் ஏற்ற போகிறாங்க. அந்த மூணு பேர் யார் அப்படின்றத நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யார் அந்த மிட் வீக் எவிக்ஷனாக இருந்தால் யாரை வெளியேற்றுவாங்கன்றதையும் சொல்லுங்க. திவ்யா அவர்கள் எலிமினேட்டட் அப்படின்றது இவங்க வந்துட்டு நான் தமிழில் வச்சிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி வச்சு போட்டுட்டு இருக்கானுங்க. யாரா நீங்க? அதுவும் வந்துட்டு திவ்யா அவர்கள் அழுகுற மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக போகிறாங்க. இந்த ஏஐ வேற வந்ததுனால ஏஐ வச்சு திவ்யா ஏதோ பண்ணாததெல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணி ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக எக்ஸுக்குள்ளே போக முடியல. ஏன்டா இப்படி காசு வாங்கிட்டு இப்படி கூவிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ என்னதான் நீங்கள் வந்துட்டு சொல்லுவீங்க, ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க, எல்லாரும் கிடையாது, ஒரு சில பேர் இந்த மாதிரி கும்பல் தான் வந்துட்டு நீங்கள் திவ்யா பிஆர் அப்படின்ற மாதிரி திவ்யா பிஆர்னே வச்சுக்கோங்க ப்ரோ. ஒருத்தவங்க நல்லா ஆடுறாங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கானா வினோத் ஃபேன்ஸே நிறைய பேர் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ப்ரோ. அப்போ கானா வினோத் ஃபேன்ஸ்லாம் திவ்யா பிஆர் ஆயிடுவாங்களா சொல்லுங்க? என்ன ப்ரோ இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்ல தோணுது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா, மிட்வீக் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா யாரை தூக்குவாங்கன்னா மிட்வீக் எவிக்ஷன் இருக்கு, தூக்க போகிறது விக்கல்ஸ் விக்ரம்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ கானா வினோத் வீட்டுக்குள்ளே வேற என்ட்ரி ஆயிருக்காரு, வேற மாதிரி தரமான சம்பவம் பண்ண போறான்றதை நான் ப்ரீவியஸ் வீடியோட சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமான சம்பவம் காத்துட்டு இருக்கு ப்ரோ. நம்ம நடிப்பறைக்கும் கூட போயிருக்காங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு ப்ரோமோலாம் பார்க்கலாம். ஸோ நடிப்பறைக்கு உள்ளே போய் கணவரோட சேர்ந்து நம்ம திவ்யாவை டாக் டீம் போட்டு அடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். இதை அடிக்கிறதுனால திவ்யாவுக்கு அதிக ஓட்டுகள் வரும்ன்றது அவங்க தெரியாமல் வந்துட்டு உட்காந்து அடிக்க போகிறாங்க. அதுதான் விஷயம், ஓகேங்களா? ஆல்ரெடி திவாகர் அவர்கள் சும்மா நோண்டிக்கிட்டே இருக்காப்புல, அவங்க பாட்டு திவ்யா உட்காந்துருக்காங்கன்னா போய் நோண்டி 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 சீண்டி வந்துட்டு ஓட்டுகளை இன்னும் அதிகம் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ திவ்யா அவர்கள் is going good, great, she is going near to the trophy அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். பிக் பாஸ் நைன் ட்ராஃபி அவங்கள நெருங்கிக்கிட்டே இருக்கு, ஓகேங்களா? எப்படியும் அவங்களை நெருங்கிக்கிட்டே இருக்கு. ஸோ எந்த கும்பான் வந்தாலும் அவரை வந்துட்டு தடுக்கவே முடியாது. என்ன வேணாலும் பேசிக்குவாங்கப்பா, எலிமினேட்டடு வெளியே வந்துட்டாங்க, அது இது சொல்லி எல்லாமே பாட் ஓட்டு ஃபேக் ஓட்டுன்னு சொல்லி ஒன்றும் நடக்காது. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அஃபிஷியல் ஓட்டிங் சொல்கிறேன். இப்போ இன்னொரு விஷயம் வரும். இந்த திவ்யா அவர்களை வந்துட்டு வின் ஆவர் விடாமல் ஒரு பண்ணுறதுக்கு ஒரு டீம் இறங்கியிருக்கு. சேனலே வந்துட்டு திவ்யாவுக்கு அகேன்ஸ்டாக போகிறாங்க. விஜய் சேதுபதியே வந்துட்டு திவ்யாவுக்கு அகேன்ஸ்டாக போகிறாரு. திவ்யாவுக்கு யாருமே பிடிக்கல, லைக் வந்துட்டு விஜய் சேதுபதிக்கு திவ்யாவை பிடிக்கல, அதனால தான் வந்து ஓட் நம்பர் வேலை செய்யலை அப்புறம் நம்மலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அது ஆப்வியஸாக வந்துட்டு உண்மைன்னு கேட்டிங்கன்னா அது மூணு பேருக்கு வேலை செய்யலை ப்ரோ. மூணு பேருக்கு யாருக்குன்னா நம்ம சபரி, நம்ம திவ்யா அவர்கள் அண்ட் விகல்ப் விக்ரம். நம்ம அரோராக்கு மட்டும் தான் வேலை செஞ்சது. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அரோராக்கு ஃபேவரிசம் பண்ணுறது தான் அவங்க நினைக்கிறாங்க தவிர யாரையும் கீழே இறக்கணும்னு அவங்க நினைக்கல. ஓகேங்களா? ஸோ திவ்யா அவர்களை வந்துட்டு இப்படி பண்ணுறீங்களே, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? விகல்ப் விக்ரமுக்கும் பண்ணுறீங்க, சபரிக்கும் பண்ணுறீங்க, அரோராக்கு பண்ணுறீங்கன்னா நீங்கள் கப்பத்தையும் கொடுத்துட்டு போயிட்டே இருங்கடா. எதுக்கு இப்படி ஷோ நடத்திக்கிட்டு எங்களை ஓட்டு போட வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்து பார்க்குற எங்கள் முட்டாளா நாங்கள்? சொல்லுங்கள். நாங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு பார்த்துட்டு ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், நம்ம முட்டாளா? எவ்வளோ பேர் ப்ரோ, எனக்கு ஒரு ஆயிரம் மெசேஜ் ப்ரோ, லிட்ரலாக ஹையஸ்ட் மெசேஜ் எவர் ப்ரோ. அவ்வளோ டிஎம்ஸ் ப்ரோ. இந்த ரெட் கார்டு மேட்டருக்கு அப்புறம் எனக்கு இப்போ தான் வந்துட்டு அவ்வளோ மெசேஜஸ் வந்துச்சு ப்ரோ. வந்து எனக்கு வந்துட்டு ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, வந்துட்டு கால் போக மாட்டுது, டஸ் not எக்ஸிஸ்ட்னு வருது, ஒர்க் ஆக மாட்டுதுன்னு வருது, என்னன்னு பாருங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி அவ்வளோ பேர் என்கிட்ட கேட்டுருந்தீங்க. ஸோ அதை பார்த்துட்டு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி நான் அதுக்கு தான் ஒரு ஸ்டோரியே போட்டேன். நான் கேட்டபோது will rectify, இது வந்து கிளிச் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பத்து பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் ஆகலை ப்ரோ. அப்போ தான் தெரிஞ்சு ரைட்ரா நீங்கள் முடிவு பண்ணி வச்சிட்டீங்க, முடிவு பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் அதை எழுதி மாற்றுறோம். கார்பரேட் பாலிட்டிக்ஸாக நான் இல்லை மக்கள் பவரான்றதை நாங்கள் காட்டுறோம். ஆல்ரெடி நாங்கள் காட்டிட்டோம், இப்போ திருப்பியும் காட்டுறோம். அப்போ பாருங்கள். ஏன்னா இது வந்துட்டு வந்துட்டு இவங்க பண்ணுற ஆடிட்டிங் கிடையாது மக்களே. வாரம் வாரம் இவங்க ஆடிட்டிங் பண்ணி கார்டில் இவங்க ஏற்ற மாதிரி பேர் போட்டு ஒன்று காட்டுவாங்க இல்லையா, அது நடக்காது. இந்த வாரம் வந்துட்டு வேற ஒரு டீம் எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் நடக்கும். வேற ஒரு வெளி டீம் தான் வந்துட்டு இதை ஆடிட் பண்ணி ஓட்டில் என்ன இருக்குது, யார் ஃபர்ஸ்ட் இருக்கா, யார் லாஸ்ட் இருக்கா அப்படின்றத அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்ததுக்கப்புறம் இவங்க சேனல் வந்துட்டு அப்புறம் ஒரு முடிவு எடுப்பாங்க. அதுலேருந்து அந்த எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங்லேருந்து பெருசாக சேஞ்சஸ் இருக்காது மக்களே, அவங்க கொடுத்து தான் ஆகணும். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஓட்டுன்றதை நீங்கள் கொடுக்காம மறந்துடாதீங்க. எல்லாரும் அந்த மிஸ்டு கால் நம்பருக்கு ஒரு ஓட், ஒரு நம்பர்லேருந்து ஒரு ஓட் மட்டும் கொடுங்க, ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. ஏன்னா எல்லாரும் ஆயிரம் மிஸ்டு கால் ஆட்டோ டயல்லாம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரே ஒரு மிஸ்டு கால் ஒரு நம்பர்லேருந்து ஒரு ஓட் கணக்கெடுத்துக்கப்படும், ஒரு லாகின்லேருந்து ஒரு அவுட், மொத்தமாக ரெண்டு ஓட்டு போடலாம். ஒரு நம்பர்லேருந்து ஒரு மிஸ்டு கால், ஒரு லாகின்லேருந்து ஒரு கோட். ஸோ மொத்தமாக ரெண்டு ஓட்டு போடலாம். ஸோ நிறைய நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா நிறைய நம்பர்ஸில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ஸுக்கு மறக்காமல் ஓட்டு போடுங்க. ஏன்னா ஃபினாலே வீக்கு, அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ எந்த ரூமர்ஸ் எந்த வதந்தி வந்தாலும் நம்பாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக உடனுக்குடன் அப்டேட் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் எக்ஸ்க்ளூசிவாக கைஸ், எக்ஸ்க்ளூசிவாக யாருமே சொல்லாத அஃபீஷியல் ஓட்டிங் நம்பர்ஸோட, எப்படி நம்பர்ஸோட உங்களுக்கு சொல்ல போகிறேன் அடுத்த வீடியோவில். So stay tuned. நம்ம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Video on the way. So மறக்காமல் லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க, ஓகேங்களா? ஸோ இதில் கமெண்ட் பண்ணுங்கள், திவ்யா அவர்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும், திவ்யா அவர்களுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டே ஸ்ட்ராங் திவ்யா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். திவ்யா ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்கன்றதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்ப்பா. இந்த வீடியோவில் மறக்காம கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.